என்ன மேக்ஸ், தோட்டத்தை பத்திரமா பார்த்துக்கிறதுக்காக வந்திருக்கியா?
ஆமாம், ஊரில் இருக்கிற மாடுங்கள்லாம் தோட்டத்துக்கு வந்துடுதா, அதுக்காக தான் இங்கே வந்து காவல் காக்கிறேன் நான். நுழையாமல் பார்த்துப்பேன் நான் பத்திரமா. அப்போ தானே செடிங்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கும். இல்லைன்னா எல்லாத்தையும் மேய்ஞ்சிரும். இங்கே அங்கே சுற்றிட்டு பாதுகாப்பாக இருந்தால் தான் செடிங்கள்லாம் பத்திரமா இருக்கும் தெரியுமா? நீங்கள் மட்டும் இங்கே அங்கன்னு ரோமிங் பண்ணுவீங்களா? நான் கூட தான் ரோமிங் பண்ணுவேன், நடப்பேன், வாக்கிங் நடப்பேன். இதெல்லாம் என்னோடய பொழுதுபோக்குகள். எனக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல. சாப்பிட்ட பிறகு இது மாதிரி நான் பொழுதுபோக்குவேன், காவல் காப்பேன், இதெல்லாம் செய்வேன் நான். நான் தான் மேக்ஸ். எல்லா வேலையும் முடித்த பிறகு அப்புறமா எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன் நான். அங்கே போயிட்டு ஜாலியாக இருப்பேன். டெய்லி என்னை பற்றி அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ பாருங்கள், அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பாய். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.